எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் உங்களை நிச்சயமாகவே மிகவும் பலுகி பெருக பண்ண போகிறார். எசேக்கியேல் முப்பத்தி ஆறு பதினொன்றிலே ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களை நான் வர்த்திக்க பண்ணுவேன், உங்களை நான் வர்த்திக்க பண்ணுவேன். நிச்சயமாகவே பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களை வர்த்திக்க பண்ணும்படியான இருதயமுடையவராக இருக்கிறார். மூன்று யோவான் ரெண்டின் படி நீங்கள் உங்கள் ஆத்துமாவிலே செழிக்க வேண்டும். நீங்கள் உங்கள் பொருளாதாரத்திலே செழிக்க வேண்டும். நீங்கள் உங்கள் சரீர பலனிலே ஆரோக்கியமாயிருந்து செழிக்க வேண்டும். இதுதான் ஆண்டவனுடைய விருப்பம். எப்படி ஆண்டவர் நம்மை செழிக்க செய்ய வைக்கிறார்? எது நிமித்தம் நாம் செழிக்கிறோம்? சங்கீதம் ஒன்று ஒன்றை வாசித்து பாருங்கள். நாம் துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடக்காமல், பாவிகளுடைய வழியில் நில்லாமல், பரியாசக்காரரோடு உட்காராமல், நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவருக்கு உரியதாக பரிசுத்தமாய் சுத்த இருதயத்தோடு நடத்தும் பொழுது நாம் செய்வதெல்லாம் வாய்க்கிறது, அத்தனையிலும் செழிப்பு வருகிறது. இதைத்தான் யோசேப்புடைய வாழ்க்கையிலே பார்க்கிறோம். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது ஒன்பதிலே அவன் அவனுடைய எஜமாட்டி பாவ இச்சைகளில் அவளோடு இருக்கும்படியாக அவனை வற்புறுத்திய பொழுது அவன் சொல்லுகிறான், நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்படக்கூடாது, உடன்பட மாட்டேன், தேவனுக்கு விரோதமாய் இந்த பாவத்தை செய்ய மாட்டேன் என்று சொன்னான். அதன் நிமித்தம் ஆண்டவர் அவனுக்கு செழிப்பை கட்டளையிட்டார். அப்படிப்பட்ட இருதயமுடையவராக பாவிகள், துன்மார்க்கர், பரியாசக்காரர் போகும் வழியிலே நான் போக மாட்டேன் என்று இருதயத்தோடு அவர் இருந்தபடியினால், அந்த ஆவிக்குரிய பலத்தினால் நடந்தபடியினால் அவன் ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது இரண்டின்படி காரிய சித்தி உள்ளவனாக இருந்தான். அவனோடு ஆண்டவர் கர்த்தர் சர்வ வல்லவர் இருந்தார் இருந்தார். அதன் நிமித்தம் அவன் காரிய சித்தி உள்ளவனாக இருந்தான். நீங்களும் காரிய சித்தி உள்ளவர்களாக உங்கள் வேலையிலே, படிப்பிலே, குடும்பத்திலே இருக்கும்படி ஆண்டவர் இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழும்படியான கிருபையை தருவார். இரண்டாவதாக நான்காம் வசனத்திலே அவனுடைய எஜமான் யோசேப்பினிடத்தில் தயவு வைத்து அவனை தனக்கு ஊழியக்காரனும் தன் வீட்டுக்கு விசாரணை காரணமாக மாற்றினான். ஒரு அடிமையாக இருந்த அவனை அவனுடைய எஜமான் உயர்த்தி வைத்தான். யோசேப்புக்கு இப்படிப்பட்ட செழிப்பு வந்தது. மூன்றாவதாக ஐந்தாம் வசனத்திலே யோசேப்புடைய எஜமான் தன் வீட்டுக்கும் தனக்கு உண்டான எல்லாவற்றிற்கும் விசாரணைக்காரனாக வைத்தான். அவன் நிமித்தம், யோசேப்பு நிமித்தம் எஜமானுடைய வீட்டை ஆசீர்வதித்தார். எனக்கு அருமையானவர்களே, உங்கள் நிமித்தம் உங்கள் குடும்பத்தை, உங்கள் கம்பெனியை, உங்கள் சேவை செய்யும் ஸ்தலத்தை, தேசத்தை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். எல்லாவற்றிலும் உங்கள் எஜமான் என்ன செய்கிறீர்கள் என்று கேட்காமல், அவர் செஞ்சால் எல்லாம் சரியா இருக்கும் என்று சொல்லி உங்களை நம்பி எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்து வேலை ஸ்தலத்திலே சந்தோஷமாய் நீங்கள் சேவை செய்யும்படியான செழிப்பை கர்த்தர் கட்டளையிடுவார். இதற்கு ஒரே வழி, துன்மார்க்கர், பரியாசக்காரர், பாவிகள் நடக்கும் வழியில் நடக்காமல் நம்முடைய ஆத்துமாவை காத்து கொள்வதுதான் முதல் வழி, இந்த செழிப்பிற்கு முதல் வழி. இரண்டாவதாக தேவனுடைய வார்த்தை. சங்கீதம் ஒன்று இரண்டை வாசித்து பாருங்கள். கர்த்தருடைய வார்த்தையில் பிரியமாயிருந்து ஆண்டவர் பேசும் வார்த்தையை ஒவ்வொரு நாளும் வேதத்திலிருந்து பெற்றுக்கொண்டு அதிலே தியானம் பண்ணி அதன்படியே ஒவ்வொரு நாளையும் நடக்கிறவர்கள் செழிப்பார்கள். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். கர்த்தருடைய வார்த்தை. மூன்றாவதாக நாம் கர்த்தருடைய வேலைக்கு, அவருடைய ஊழியத்திற்கு நம்முடைய காணிக்கையை கொடுப்பது, விதைப்பது, கர்த்தருடைய ராஜ்யத்தில் விதைப்பது. வருமானத்தில் பத்தில் ஒரு பங்கை கர்த்தருக்கு நாம் கொடுக்கும் பொழுது நூறத்தனையான பலனை ஆதியாகமம் இருபத்தி ஆறு பன்னிரெண்டு பதிமூன்றின் படி பெற்றுக்கொள்கிறோம். கடைசியாக நாம் நம்முடைய செய்கைகளையெல்லாம், சிந்தனைகளையெல்லாம், பாரங்களையெல்லாம் கர்த்தரிடத்தில் ஒப்பு வைக்கும் பொழுது எல்லாம் நமக்கு செழிக்கிறது. நம்முடைய யோசனைகள் எல்லாம் உறுதிப்படுகிறது என்று வேதம் கூறுகிறது. நம்முடைய வழிகள் எல்லாம் உறுதிப்படுகிறது. நம்ம செய்வதெல்லாம் வாய்க்கிறது, எல்லாம் சமாதானமாய் இருக்கிறது என்று பிலிப்பியர் நான்கு ஆறு கூறுகிறது. நீதிமொழிகள் பதினாறு மூன்று கூறுகிறது. எனக்கு அருமையானவர்களே, இந்த பாக்கியத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கட்டும். ஏசப்பா, தயவாக உமது பிள்ளைக்கு இந்த கிருபையை தாரும் அப்பா. உமது வழியிலே நடக்க, உமது வசனத்தை பிடித்து கொண்டு ஒன்றையும் செய்ய, பாரங்களையெல்லாம் மீது வைத்துவிட்டு அப்பா, திட்டங்களையெல்லாம் உடைய பாதத்தில் வைத்து உமது வழிநடத்துதலை பெற்று இன்னும் உமது ஊழியத்திற்கு காணிக்கையை கொடுத்து லட்சக்கணக்கான மக்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்து செழிக்கும்படி உமது பிள்ளைகளுக்கு உதவி செய்யும். ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில், ஆமென்.